Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் பாட்னா பைரேட்ஸ் தமிழ்தலைவாஸ் மேட்ச் இருக்குல்ல, ரைட்? அதை பற்றின ப்ரிவியூலாம் ஆல்ரெடி போட்டோம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் போட்டோம். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஸ்டார்டிங் செவன்லாம் பொறுமையாக வந்துட்டுருக்கு. பட் இப்போது நேற்று ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஸோ அதை பற்றி விவரிச்சுட்ருக்கோம். ஆல்ரெடி அக்ஷன் குமார் இந்த பேசுனதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ பர்டிகுலராக சில கேள்விகள் கேட்டாங்க, பர்டிகுலர் இண்டிவிஜுவல் பொசிஷன், இண்டிவிஜுவல் பிளேயரை பற்றி. அதை என்ன சொன்னார்னு சொல்லிடுறேன். யாராவது இந்த வீடியோ ஆக்சுவல் வீடியோ பார்க்கணும், எல்லா சேனல்லையும் அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டு யூடியூப்லேயே இருக்க, போய் பார்க்கலாம். அவங்க ஹிந்தியில் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தார். கேட்டாங்க. அண்ட் முக்கியமான விஷயம் இதுதான், அபிஷேக் அண்ட் மோஹித்தை பற்றி தான் ஒருத்தன் கேட்டாங்க. Are you worried about cover defender? Cover டிஃபெண்டரை பற்றி உனக்கு ஒரி இருக்கா, கவலையாக இருக்கா? ஏன்னா சரியாகவே பெர்ஃபார்ம் பண்ணலையே. அவங்க மீன் பண்ணுறது அபிஷேக் மோஹித் தான். கவர் டிஃபெண்டர் அவங்க தானே, right and left cover. So அதுக்கு என்ன நினைக்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, அந்த கவர் டிஃபெண்டரை எப்படி சரி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது அவர் கூலாக தான் பதில் சொல்கிறார். எப்போதுமே கூலாக இருப்பார் அவர். நாங்கள் நாலு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் ஜெயித்தோம். அண்ட் நீங்கள் தப்பாக முஸ்கு டிஃபிகல்ட் கொஸ்டின் கேட்குறீங்க, are you ஒரீடுன்னு. No, I am not worried at all. எங்களுக்கு ஒரீடே இல்லை. I am not worried. It depends on situation. Situation தகுந்த மாதிரி தான் கேம் நடக்கும். நான் இதனால் க ஒரி பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா ஆப்போசிட் ரைடர்ஸ் வரும்போது கவரை தான் அவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு. அவங்க உள்ளே டிஃபெண்ட் பண்ணல அந்த கவர்ஸ் பிளேயரு, வெளில இவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு அவங்கள. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்போசிட் ரைடர்ஸ் வரும்போது எங்கள் கவர் டிஃபெண்டர் வந்து அவங்க ஸ்லைட் டச் பண்ணிடுறாங்க, சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளே அவர் வந்து டச் பண்ணிவிட்டு ரைடர் ஓராங்க, கார்னர் ஓடி வந்து அவரை மடக்கிறதுக்குள்ளே அவங்க போயிடுறாங்க. ஸோ அதனால தான் ஆயிடுது. ரைடர் வந்து சக்ஸஸ் ஆகி போயிடுறாரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு. அண்ட் கார்னர் க வந்து அட்டாக் பண்ணுறதுக்குள்ளே போயிடுறாங்கன்னு ரைடர் கவரை டிஃபெண்ட் பண்ணுறாரு. And we are more confident, நிறைய கான்ஃபிடென்ட் இருக்குது எங்கள் கவர் டிஃபெண்டர் மேலே. கண்டிப்பாக அவங்க ஒரு நல்லா நல்லா விளையாடுவாங்க அவர் கவர் டிஃபெண்டர். அது அபிஷேகன் மோஹித்தை தான் சொல்கிறாங்க, அவர் தானே cover defenders, left cover right cover. நான் ஒரி பண்ணிக்கவே இல்லை. ஒரிங்க டிஃபிகல்ட் கொஸ்டின், அது தப்பான வார்த்தைன்னு சொல்ல, கஷ்டமான கேள்வி கேட்குறீங்க. ஒரி இல்லை, டி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் பண்ண முடியும். அவங்க எல்லாமே நல்ல பிளேயர் தான், பாஸில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க தான். அண்ட் அந்த சுச்சுவேஷன் இடத்துல சம்டைம் தடுமாறுறது உண்டு. டச் பண்ணிட்டு ஓடுறதுக்குள்ளே மற்றவங்க வந்து அவங்க என்ன கேள்வி மீன் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சில டீம்லாம் பாருங்களேன், ஒருத்தர் காலை கப்புன்னு பிடிச்சாருன்னா ஆங்கிளோ இல்லை ஆங்கிளை பிடிக்கும் போது டக்குன்னு மற்ற நாலு பேர் வந்து மேலே வந்துடுறாங்க. நம்மள அது நடக்கவே மாட்டேங்குது. அபிஷேக் பிடிக்கிற வலிக்கிட்டு குடுக்குன்னு ஓடிடுறாங்க அவங்க, மோஹித் பிடிக்கிறது இதுன்னு ஓடிடுறாங்க. அது பாயிண்ட் ரிஃப்ளெக்ட் ஆகுது, ஜீரோ பாயிண்ட். அவங்க அவுட் பண்ணது இப்போ நாலு மேட்ச்சில் ரெண்டு வாட்டி தான் அவுட் பண்ணியிருக்காரு அபிஷேக். அதே மாதிரி மோஹித் மூணு பேர் மூணு பேர் தான் அவுட் பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்க எத்தனை வாட்டி அவுட் ஆனாங்க நான் இன்னும் அந்த கணக்கு எடுக்கல. இவங்க அவுட் பண்ணது இது எத்தனை வாட்டி இவங்களை தொட்டு தொட்டுட்டு போய் எதிர் டீம் பாயிண்ட் எடுத்துகிட்டு போச்சு. ரைடர் நேராக அவர்கிட்ட தான் வந்து பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுதான் அவங்க மீன் பண்ணது அந்த கேள்வியை. அதுக்கு அவர் கொஞ்சம் அவர் டிப்ளமேட்டிக்காக பதில் சொல்லிட்டாரோன்னு தோணுச்சு. ஸ்ட்ரைட்டாகவே அவர் கேட்ட கேள்வி அதான், அபிஷேக் மோஹித்தை நவுத்த போறியா இல்லையா, அதுதான் கேள்வி. அதுக்கு வந்து அவர் வந்து சம்டைம்ஸ் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், ரைடர் வந்து தொட்டுட்டு போயிடுறாங்க, கார்னர் வரதுக்குள்ளே போயிடுறாங்க. மற்ற டீமில் எப்படி கார்னர் வந்து ஜம்ப் பண்ணுறாங்க?
மற்ற டீமில் ஒருத்தர் டக்குன்னு அப்படி காலை பிடிச்சாருன்னா போதும். அன்றைக்கி சுபம் ஷிண்டே பிடிக்கல, நம்ம பிளேயர் காலை தான் வந்து நாலு பேர் தமால்னு விழுந்துடுறாங்க. மணிந்தர் சிங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க எதிர் டீம். எனிவே மேபி பிளேயரை விட்டு கொடுக்கக்கூடாது தான். பட் அதே சமயத்தில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சென்னையில் வந்தப்போ இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக பேசிருக்காம என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்ன கருத்து கரெக்ட் தானா அபிஷேக் மோஹித்தை பற்றி? அண்ட் அவர் சொன்னதை பார்த்தா எதுவும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தெரியல, போக போக பார்க்கலான்ற மாதிரி தான் சொன்னார். அண்ட் சில சுச்சுவேஷனில் தவறுகள் நடந்தது எங்கள் கவர் டிஃபெண்டர்னாலன்னு அவங்கள டிஃபெண்ட் பண்ணி சொன்னார். இதுதான். ஸோ அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி சொல்லுங்கள். அடுத்தது வந்து ரைட் ரைடர்ஸை பற்றி கேட்டாங்க, ஏன் நீ மாசான முத்து சதீஷ்லாம் எப்போ தான் விளையாட வைக்க போகிறீங்க, நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கன்னு அந்த வீடியோ வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஃபுல் கோச் ஹோல் டீமை பற்றி பேசுனதும் போட்டேன், பார்க்காதவங்க அதுவும் பார்த்துருங்க. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.